ஒரு சம்பவம் என்னன்னா, 60க்கு மேற்பட்டவங்க விஷ சாராயத்தினால மரித்து போனாங்க அப்படின்றதான செய்தியை நாம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். வீதிக்கு வீதி மரண ஓலங்கள், வீட்டுக்கு வீடு அழுகையினுடைய சத்தங்கள், சின்ன குழந்தைங்க தன்னுடைய தாய் தகப்பனை இழந்து தவித்து கொண்டு இருக்காங்க. அநேக குழந்தைகள் அனாதையாக்கப்பட்டிருக்காங்க. அநேக பெண்கள் விதவையாக்கப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? சாராயம் என்கிறதான ஒரு நாச காரியம்தான். இந்த சாராயமானது அநேக பிள்ளைகளை அனாதையாக்கி இருக்கு. சாராயமானது அநேக பெண்களை விதவையாக்கி இருக்கு. இந்த சாராயம் நம்ம வீட்டிலையும் இருக்கக்கூடாது என்பதை நீங்க உணரணும். இன்னைக்கு அநேகர் சாராயத்துக்கு அடிமைப்பட்டிருக்காங்க, போதை வஸ்துக்களுக்கு அடிமைப்பட்டிருக்காங்க. இதனுடைய விளைவு என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி கள்ளக்குறிச்சியில வீடுக்கு வீடு அழுகை நடந்ததோ, எப்படி கள்ளக்குறிச்சியில பிள்ளைகள் அனாதையாக்கப்பட்டாங்களோ, எப்படி கள்ளக்குறிச்சியில பெண்கள் விதவையாக்கப்பட்டாங்களோ, அதே காரியங்கள் நாளைக்கு நம்மளுடைய குடும்பத்திலையும் நடக்கும். இது நடக்காம இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய குடும்பத்துல இப்படிப்பட்ட குடிகள் இருக்கக்கூடாது, சாராயங்கள் இருக்கக்கூடாது, மதுபானங்கள் இருக்கக்கூடாது. இவைகள் ஒருவேளை இப்பொழுது நம்ம குடும்பத்துல இருக்குமானால் நீங்க எல்லாரும் கொஞ்சம் இந்த கள்ளக்குறிச்சியினுடைய சம்பவத்தை நினைத்து அந்த குடியை நீங்கள் விட வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். இதுல இருந்து நீங்க விடுதலை பெறணும்னா அதுக்கு வழிகள் இருக்கு. என்னால குடியில இருந்து விடுதலை ஆக முடியலன்னு சொல்லி யாரும் சொல்ல வேண்டாம். அதுக்கான வழிகள் என்ன என்பதை நாங்க உங்களுக்கு கொடுக்க சொல்வதற்கு ஆயத்தமா இருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு கவுன்சிலிங் அதுக்கு தேவைப்பட்டா அந்த கவுன்சிலிங் கொடுக்கிறதுக்கு நாங்க தயாராக இருக்கோம். ஒருவேளை உங்களுடைய நண்பர்கள் இப்படிப்பட்ட குடியில இருக்காங்க என்றால் அவர்களுக்கு வழியை காண்பிக்க, இந்த குடியிலிருந்து விடுதலையாக வழியை காண்பிக்க நாங்க காத்து கொண்டிருக்கோம். நீங்க நினைக்கலாம், இன்னைக்கு நாங்க கள்ள சாராயத்தை நாங்க குடிக்கல என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனா வீதிக்கு வீதி, தெருக்கு தெரு, ஊருக்கு ஊர் ஒயின் ஷாப் ஆனது ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. நல்லா புரிந்து கொள்ளுங்க, கள்ள சாராயத்தை குடித்தா உடனே மரணம். ஆனா ஒயின் ஷாப்ல இருக்க ஒயினை நீங்க வாங்கி குடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக உங்க மரணம் உங்களை தேடி வரும். அது ஒரு ஸ்லோ பாய்சன் நம்மளுடைய வாழ்க்கையில. ஆகியபடினால இந்த குடியிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும். குடிப்பழக்கத்தை நீங்க விடணும். குடிப்பழக்கத்தை நீங்கள் விட்டால் நம்மளுடைய குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நம்மளுடைய பிள்ளைகள் சந்தோஷமா இருப்பாங்க, நம்மளுடைய தாய் தகப்பன்கள் சந்தோஷமாக இருப்பாங்க. இன்னைக்கு அநேக குடும்பங்கள் சீர்கெட்டு கொண்டு இருப்பதற்கு இந்த குடிதான் காரணம். இவற்றிலிருந்து விடுதலை ஆவதற்கு ஒரு முக்கியமான வழி என்னவென்றால், வேத வசனம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்துவானவர் இந்த குடியிலிருந்து உங்களை விடுதலையாக்குவார். எப்படிங்க இயேசுவால விடுதலையாக்க முடியும்? ஏன்னா அவர் சொல்லியிருக்கிறார், மெய்யான விடுதலையை நான் உங்களுக்கு தருகிறேன். அந்த இயேசுவால் உங்களை விடுதலையாக்க முடியும். ஒரு காலகட்டத்துல எங்களுடைய வாழ்க்கையிலையும் இப்படிப்பட்டதான பாவ பழக்க வழக்கங்கள்ல, குடிகள்ல நாங்களும் எங்களுடைய நண்பர்களும் இருந்தோம். இன்னைக்கு எங்களால இந்த குடிப்பழக்கத்திலிருந்து, இந்த பாவ பழக்க வழக்கத்திலிருந்து, போதை வஸ்துக்களிலிருந்து, கஞ்சாவினுடைய அடிமைத்தனத்திலிருந்து நாங்க விடுதலையாக்கப்பட்டிருக்கோம் என்றால் அதற்கு அந்த இயேசுவானவர் முக்கிய காரணமாய் இருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில எங்களை விடுதலையாக்கிய அந்த இயேசுவானவர் அவர் உங்களையும் விடுதலையாக்குவார். காரணம் என்னவென்றால், அவர் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன். அவர் இந்த பூமியிலே மனுக்குலத்தை விடுதலையாக்குவதற்காக, பாவத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக, குடியிலிருந்து விடுதலையாக்குவதற்காக, கஞ்சா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக, போதை வஸ்துக்களின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக அவர் இந்த உலகத்திலே பிறந்தார். உங்களுக்காக அவர் மரித்தார், மீண்டும் உயிர் தெழுந்தார். அந்த இயேசுவால் நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே விடுதலை கொடுக்க முடியும். ஒருவேளை இப்படிப்பட்ட விடுதலையை நீங்க தேடிக்கொண்டிருப்பீர்கள் என்றால் எங்களிடத்தில் நீங்கள் கவுன்சிலிங் வந்தால் நிச்சயமாய் உங்களுக்கு பல ஆலோசனைகள் கொடுத்து அதிலிருந்து விடுதலை பெறுவதற்கு எங்களால் உதவ முடியும். நன்றி.